Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. இன்றைய எபிசோடில் நான் சொல்ல போகிற உண்மை சம்பவம் சில வருடங்களுக்கு முன்பாக ஒரு ஆன்மீக பூமியில் நிகழ்ந்தது. சீர்காழி என்ற ஆன்மீக பூமி தான் அது. அறுபது வயதான ரங்கநாதன், அவருக்கு பல ஏக்கர்களில் விவசாய பூமி இருந்தது. நூற்றுக்கணக்கான விவசாய கூலிகளை வச்சுக்கிட்டு நவீன விவசாய முறையை பயன்படுத்தி விவசாயம் செய்து நல்ல லாபத்தை பார்த்து சம்பாரிச்சிட்டு வந்தார். ரங்கநாதனுக்கு மனைவியும் ஒரு மகனும் ஒரு மகளும் இருந்தாங்க. ரெண்டு பேருக்கு வாரிசுகளுக்கு கல்யாணம் ஆகி அவங்கவுங்க கூட்டு குடும்பமாக எல்லாரும் ஒன்றா தான் வசிச்சுக்கிட்டு வந்தாங்க. ரங்கநாதனுடைய மகனும் சரி, அவருடைய மருமகளும் சரி, உள்ளூர்லேயே நல்ல வேலை பார்த்துட்டு வந்தாங்க. நன்றாகவும் சம்பாதிச்சாங்க. வீட்டில் எல்லாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக வாழ்ந்தாங்க. இந்த நேரத்தில் தான் அவங்க வீட்டில் யாருமே எதிர்பாராத ஒரு சோக சம்பவம் நிகழ்ந்துச்சு. ரங்கநாதனுடைய மனைவி பெயர் பத்மா, ஐம்பத்தி எட்டு வயசு, நல்ல திடகாத்திரமான உருவம். அப்படி இருந்து ஒரு நாள் அவங்களுக்கு வயிற்று வலி உண்டாச்சு. நேரமாக ஆக வயிற்று வலி கடுமையாக மாறிடுச்சு. பல விதமான வைத்தியங்களை பார்க்குறாங்க, எந்த மருந்துக்கும் வயிற்று வலி கட்டுப்படலை. டாக்டர்களும் பல்வேறு பரிசோதனைகளை செஞ்சு பார்க்குறாங்க. வயிற்றுல எந்த குறையும் தெரியலையே, எல்லாமே நார்மலாக இருக்குது, ஆனால் ஏன் வயிற்று வலி உண்டாகுதுன்னு காரணமே புரியலையே அப்படின்னு குழப்பிக்கிட்டாங்க. தீராத வயிற்று வலியால் அவதிப்பட்ட பத்மா ஒரு நாள் திடீரென்று தூக்கு மாட்டிக்கிட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. ரங்கநாதனும் சரி, அவர் குடும்பத்தாரும் சரி அதிர்ச்சி அடைஞ்சாங்க. பத்மாவுக்கு செய்ய வேண்டிய காரியங்களெல்லாம் செய்தாங்க. பத்மா இறந்த சில நாட்கள்லேயே அவரை போலவே மருமகள் வேணிக்கும் தீராத வயிற்று வலியால் வந்து துடிக்க ஆரம்பித்தாங்க. வேணிக்கும் சிகிச்சை மேற்கொண்டாங்க. பத்மாவை போலவே வே வேணிக்கும் டாக்டர்கள் பல்வேறு பரிசோதனைகள் செய்து பார்த்து காரணமே சரியில்லைன்னு கைவிரிச்சாங்க.
ஆங்கில மருத்துவம் பலன் தராததுனால நாட்டு மருத்துவம், சித்தா, ஹோமியோபதி, ஆயுர்வேதம் அந்த மாதிரி டாக்டருங்கிட்டெல்லாம் காட்டினாங்க. ஆனால் எந்த மருத்துவத்தாலும் வேணியினுடைய வயிற்று வலியை குணப்படுத்த முடியலை. தினமும் வலி பொறுக்க மாட்டாமல் அழுது கத்துன வேணி ஒரு நாள் மாமியார் மாதிரியே வந்து டக்குன்னு தூக்கு மாட்டிக்கிட்டு இறந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க. வேணியும் தற்கொலை செய்து கொண்டதை கண்டு ராம ரங்கநாதன் குடும்பமே அதிர்ந்து போனது. இதன் பிறகு மருமகள் வேணி இறந்த சில நாட்கள்லேயே ரங்கநாதனுடைய மகன் ராஜுக்கு வந்து வயிற்று வலி ஆரம்பிச்சுது. ஏற்கனவே குடும்பத்தில் ரெண்டு பேர் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க, வயிற்று வலி அப்படின்னு தெரிஞ்ச உடனே ரங்கநாதன் உஷாராயிட்டார். இப்படி குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் வயிற்று வலி உண்டாகிறதும், அவங்க பொறுக்க முடியாமல் வலி பொறுக்க முடியாமல் அவங்க தற்கொலை பண்ணிக்கிறதும் ஏதோ அமானுஷ்ய காரணத்தினால்தான் நிகழுது அப்படின்னு நினச்சார் ரங்கநாதன். அதை கண்டுபிடிச்சி சரி பண்ணணும் அப்படின்னு நினச்சார். உடனே நம்ம ஆஃபீஸுக்கு ஃபோன் செய்து என்னை அப்பாயின்மெண்ட் டேட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு அந்த நாளில் சென்னைக்கு வந்து என்னை பார்க்குறாரு. நடந்த சம்பவமெல்லாம் எடுத்து சொன்னார். அதை தான் இவ்வளோ நேரம் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். எங்களை வழி நடத்திக்கிட்டு வர்ற சித்தர் ஆத்மா முன்னாடி அவரை ரங்கநாதனை உட்கார வைக்கிறோம். உட்கார்ந்த உடனேயே சித்தர் எடுத்த உடனே சொல்லிட்டார், இவங்க இந்த மகன் குடும்பத்தில் செய்வினை பாதிப்பு பலமாக இருக்கிறது. ஏவி விடப்பட்ட துஷ்ட ஆத்மா ஒன்று மந்திரக்கட்டு மூலம் இணைக்கப்பட்டுள்ளது. வேண்டாத பொருளும் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னார். வேண்டாத பொருள் அப்படின்னா மாந்திரீக இடுமருந்து ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னாரு. மாந்திரீக இடுமருந்துனால்தான் வயிற்று வலி ஆரம்பிக்குது. அது குணப்படுத்த முடியல. உடல் ரீதியான காரணங்கள்னு இருந்தால் மருத்துவம் பலன் அளிச்சிருக்கும். இது உடல் ரீதியான காரணம் இல்லை, அமானுஷ்ய காரணம். அதனால தான் மருத்துவர்கள் ப கொடுக்குற மருந்து மாத்திரைகள் பலன் தரல. அவங்களையும் குறை சொல்ல முடியாது நம்ம. வயிற்று வலி அதிகமாகும்போது தற்கொலை எண்ணத்தை அந்த துஷ்ட ஆத்மா தான் உண்டாக்குது. டக்குன்னு ம தூக்கு மாட்டிக்கோ தூக்கு மாட்டிக்கோன்ற ஒரு எண்ணத்தை பலமாக அவங்க மனசில் செலுத்துது. அவங்க என்ன பண்ணுறோன்னு தெரியாமல் நிதானிக்காமல் ஒரு நிமிடத்தில் செய்துடுறாங்க. தொங்கின பிறகு உயிர் பிழைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடுது. வரிசையாக எல்லாருமே வந்து சாகணும் அப்படின்ற அடிப்படையில் தான் செய்யப்பட்டிருக்கு. அது வந்து ஒவ்வொருத்தருக்காக தனித்தனியாக ஆரம்பிக்கணும். ஒருத்தருக்கு முடிஞ்ச பிறகு இன்னொருத்தருக்கு வலி ஆரம்பிக்கணும்னு தான் மருந்து தயாரிக்கும் போதே உச்சாடனம் அந்த மாதிரி செய்யப்பட்டிருக்கு. அதனால தான் க்யூ லைனில் வர்ற மாதிரி உங்களுக்கு வரிசையில் நிற்கிறவங்க வருவாங்க, இப்போ நகருவாங்க பாருங்கள். அந்த மாதிரி ஒருத்தர் போன உடனே அடுத்த ஆளுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு காரணம் இதுதான் அப்படின்னு சித்தர் சொன்னார். உடனே அவர் வந்து துள்ளி குதிச்சார். யாருங்க இதை செய்தாங்க அப்படின்னார். நீ என்ன பண்ணுவ?
விரோதத்தை அதிகப்படுத்திக்குவ. தம்பியுடையவன் படைக்கஞ்சான்னு சொல்லுவாங்களே பெரியவங்க, அந்த மாதிரி உனக்கு என்னப்பா தம்பி இருக்காரு அப்படின்னார் சித்தர். அவர் அப்படியெல்லாம் சொல்ல மாட்டார், இருந்தாலும் பதில் கொடுக்குறாரு. ஆஹா, என் தம்பி தான், எனக்கும் அவனுக்கும் தான் பகை. என்னை கண்டு அவன் ஆரம்பத்துலேருந்தே ஸ்கூல் படிக்கிற நாள்லேருந்தே பொறாமைப்படுவான். இதுதான் விஷயமா சாமி, உங்களை காலில் விழுந்து கும்பிட்றேன், சரி பண்ணி கொடுங்க, என் மகனை காப்பாற்றி கொடுங்க அப்படின்னாரு. சரி, நான் சொல்கிறது செய் அப்படின்னு சொல்லி என்கிட்ட இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாரு சித்தர் ஆத்மா. பூஜை பண்ணுற விவரம், செய்வனை நீக்கிற விவரமெல்லாம் அவருக்கு நாங்கள் எழுதி கொடுத்தோம். அதுக்கான பொருளாதாரம் இவ்வளோ செலவாகும்னு சொன்னோம். அதுக்கெல்லாம் உடனடியாக பணம் கட்டிட்டார் அவர். முறையாக பூஜைகள் செய்து செய்வனை நீக்கப்பட்டது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு பிரச்சனையே இல்லாமல் போச்சு. ஆவி உலக ஆராய்ச்சி மையத்தின் மூலமாக நாங்கள் அடைந்து வரும் அனுபவங்கள் பல பல. அதில் மறக்க முடியாத அனுபவம் இதிலும் ஒன்று, இந்த சம்பவமும் ஒன்று. இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு போகலாம்.
என் கேள்விக்கென்ன பதில்? என் கேள்விக்கென்ன பதில்?
ஹலோ ஐயா, வணக்கம். நான் யூகேலேருந்து கமலா. என்னுடைய சகோதரி இந்த மாதம் பா இறைவனடி சேர்ந்து விட்டார் பதினொன்றாம் தேதி. நான் வழமையாக திங்கக்கிழமைக்கு திங்கக்கிழமை சிவன் கோயிலில் போய் சிவனுக்கு நீர் ஊற்றி கும்பிட்றேன். நான் முப்பத்தோராம் நாள் கழிய நான் சிவனுக்கு நீர் ஊற்றி கும்பிடலாமா? எனக்கு அது தெரியும். வளம் கோவிலுக்கு போகலாமன்றது தெரியும், நீங்கள் சொல்லியிருக்கிறீங்கள். ஆனால் நான் நீர் ஊற்றி கும்பிட்றேன். நான் ஒவ்வொரு முறையும் தண்ணி ஊற்றி அதில் வழிபட்டு சிவனை தொட்டு கும்பிட்றேன். அதை நான் செய்யலாமா? அடுத்தது சனிக்கிழமையில என்னுடைய அம்மன் கோவிலுக்கு போய் நான் நெய் தீபம் ஏற்றி வலம் வந்து கும்பிட்றேன். நான் அது செய்யலாமா? நெய் தீபம் ஏற்றலாமா இல்லை சும்மா கும்பிட்ட கும்பிட வேணுமா? எனக்கு இது தெரியாத ஐயா. அடுத்தது இன்னும் ஒரு கேள்வி. சகோதரி வீட்டை இறந்தால் எங்களோட வீட்டு படத்துக்கும் நாங்கள் திரைச்சியில் சாமி படத்துக்கும் திரைச்சியில் போட்டு மூட வேணுமா? என்ன நான் ரெண்டு மூணு நாள் மூட இல்லை, விளக்கேற்ற இல்லை. ஆனால் அந்த படத்தை சும்மா பார்த்து கும்பிட்டேன் நான். ஆனால் சில பேர் சொல்லினோம் அப்படி கும்பிடக்கூடாது, திரைச்சியில் போட்டு மூடிடு, என்ன இருந்தாலும் உனக்கு கூடி பிறந்த சகோதரி அண்டு. இப்போ நான் திரைச்சியில் போட்டு மூடிட்டேன். அப்படி கும்பிட்டதனாடி எனக்கு ஏதாவது தாக்கங்களோ விளைவுகளோ வரும், அதுக்கு ஏதாவது செய்ய வேண்டுமா? முடிஞ்சால் இந்த கேள்விகளுக்கு பதில் தாருங்கள் ஐயா. எனக்கு தெரியாது இந்த கேள்விகளை எப்படி கேட்குறது சரியோண்டது. எனக்கு இதை உங்களை தவிர வேறு யாரும் இல்லை, அதனாடித்தான் உங்கள்கிட்ட கேட்குறேன். நீங்கள் தனிப்பட்ட முறையில் இதுக்கு பதில் தந்தாலும் சரி, இல்லை நீங்கள் குமனான முறையில் பதில் தந்தாலும் சரி ஐயா. நன்றி, வணக்கம். யூகே கமலா.
கர்ம காரியம் முடிந்த உடனே கோயிலுக்கெல்லாம் போகலாம், தீபம் ஏற்றலாம், தவறு இல்லைன்னு நான் பல முறை பல எபிசோடுகளில் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வர்றேன். ஆனாலும் உங்களுக்கு ஒரு சந்தேகம் எப்படி வந்தது? உங்கள் சகோதரி உடன் பிறந்த சகோதரியாக இருப்பதால் அவர் வாழ்க்கைப்பட்டது வேறு வீடு, வேறு குடும்பம் அல்லவா? அதனால் உங்களுக்கும் அவங்களுக்கும் நேரடி தொடர்புன்றது ஒன்றும் இல்லை. பிறக்கும்போது ஒரே தாய் வயிற்றில் பிறந்தீங்கன்ற ஒரு காரணம் தவிர வேறு ஒன்றும் இல்லை. உலகியல் காரணங்கள். கர்ம காரியம் முடிகிற வரலும் வெயிட் பண்ணி நீங்கள் அதுக்கப்புறம் கோயிலுக்கு போகலாம், தீபம் ஏற்றலாம், சிவனுக்கு தண்ணி ஊற்றி வணங்கலாம், எந்த தவறும் இல்லை. இறப்பு நிகழ்ந்த வீட்டில் உடனடியாக வந்து ஒரு துணி கொண்டு சாமி படங்களை மூடுற பழக்கம் தமிழ்நாட்டிலையும் உண்டு. அதுக்கான காரணங்கள் எனக்கு புலப்படலை. எதனால் சாமி படங்களை மூடுறாங்கன்னு புரியல. அது மூட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். உடன் பிறந்த சகோதரி என்பதனால் நீங்களும் துக்கம் அனுசரிக்கிறது நியாயம்தான். ஆனால் அதற்காக நீங்கள் வந்து சாமி படங்களை மூட வேண்டியதில்லை, கும்பிடாமல் இருக்கவும் வேண்டியதில்லை. உங்கள் விருப்பம். இவங்க இங்கிலாந்து நாட்டில் வசிக்கிறதுனால அங்கே இருக்கிறவங்க வந்து நீங்கள் கும்பிட வேண்டாம்னு ஆலோ ஆலோசனை சொல்லியிருக்காங்க. இதே தமிழ்நாடாக இருந்தாங்கன்னா ஒரு வருஷம் வரலும் போகக்கூடாது கோயிலுக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த ஒரு வருடம் போ போக கழித்து தான் போகணுன்றதே ஒரு மூட நம்பிக்கை தான். ஆன்மீகத்தில் நிலவும் மூட நம்பிக்கைன்னு நான் பல முறை பேசியிருக்கிறேன். அதை இங்கே ஞாபகப்படுத்த விரும்புகிறேன்.
ஐயா வணக்கம். என்னோட பெயர் பிரகாஷ். நான் திருப்பூர்லேருந்து பேசுகிறேங்க ஐயா. எனக்கு ஒரு சின்ன சந்தேகங்க ஐயா. என்னென்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக இப்போ ட்வின்ஸ் குழந்தைங்க பிறக்கறதுல ஃபஸ்ட்டு பிறக்கிற குழந்தைங்க மூத்த குழந்தையும், இரண்டாவதாக பிறக்கிற குழந்தை இளைய குழந்தையும் சொல்கிறாங்க. ஆனால் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, இரண்டாவது பிறக்கிற குழந்தை தான் மூத்த குழந்தை, முதல்ல பிறக்கிற குழந்தை இளைய குழந்தை. என்ன காரணம்னா, கருவில் வந்து இரண்டாவது பிறக்கிற குழந்தை தான் முதல்ல உருவாயிருக்கும், ஸோ அதனால் அதான் மூத்த குழந்தைன்னு சொல்கிறாங்க ஐயா. இது எந்த அளவுக்கு இங்கே உண்மை? அப்புறம் இன்னொரு டவுட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எங்கள் ஊர் பக்கம் வில்லேஜ்லாம் பொதுவாக இரட்டை குழந்தைங்க பிறந்தால் ராமர் லட்சுமர் அப்படின்ற முடிகிற மாதிரி தான் பேர் வைப்பாங்க. அப்படி தான் வைக்கணுமாங்கய்யா, இல்லை வேறு ஏதாவது மாற்றி வச்சா தான் தவறு இருக்காங்கய்யா? இதை கொஞ்சம் தெளிவுபடுத்துங்கய்யா. இதை ஏன் நான் கேட்குறேன் அப்படின்னா, அக்கா என்னோடய அக்காவுக்கு திருமணமாகி பதினஞ்சு வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்தது. நான் வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு ஐயா வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் அக்காவுக்கு செய்வினை கோளாறுன்னு நிறையா விஷயங்கள் பிரச்சனை இருந்தது. அதெல்லாம் சித்தரையா தான் சரி பண்ணி கொடுத்தாரு. இப்போ என்னோடய அக்கா வந்து அஞ்சு மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க ஐயா. அவங்களுக்கு ரெட்டை குழந்தை தான்.
அதனால தாங்க சந்தேகத்தை கேட்குறேங்க ஐயா. உங்களுக்கும் சித்தர் ஐயாவுக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிங்க.
இரட்டை குழந்தைகளில் மூத்தவங்க யார் அப்படின்ற விஷயத்தில் நீங்கள் சொன்னது தான் கரெக்டான பதில். முதலில் வருவது இளைய குழந்தை தான், மூத்த குழந்தை தான் ரெண்டாவதாக பிறக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அது பிறவிக்கு வேணால் வந்து இப்படி இருக்கலாம், முதல்ல வர்ற குழந்தை தான் மூத்த குழந்தை அப்படின்ற மாதிரி நம்ம நடைமுறையில் எடுத்துக்கிறோம். ஆனால் மருத்துவ காரணங்களோடு பார்க்கும்போது அந்த இரண்டாவது வர்றது தான் முதலில் உருவான கரு, அதுக்கப்புறம் உருவானது தான் இது இரண்டாவது குழந்தை, முதல் குழந்தை அப்படின்ற ஒரு காரணத்தை தான் நம்மளும் எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது. அடுத்தது ராமர் லட்சுமணன் பேர் வைக்கிறதெல்லாம் வட்டார வழக்கு. அப்படியெல்லாம் பேர் வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. அவங்கவுங்க கர்மா வே வேறுபடும். நீங்கள் பேர் வைக்கிறதுனால ஒன்றுமே ஆகாது. ஒரே ரெட்டையில் பிறந்த குழந்தையாக இருந்தாலும் உருவ அமைப்பு தான் ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் குணங்கள் மாறுபடும். வளர வளர பாருங்கள், குணங்கள் மாறுபடும். காரணம் என்னன்னா, அது முற்பிறவியில் எங்கெங்கேயோ வாழ்ந்த ரெண்டு ஆத்மாக்களை இப்போ ஒன்றாக்கி ஒரு கருவில் உருவாக்கியிருக்காங்க. அந்த அடிப்படையில் தான் அவங்களுடைய செயல்பாடுகளும் இருக்கும். இங்கே வந்து செய்வினை நீக்கி உங்களுக்கு வந்து அக்காவுக்கு வாரிசு உருவாகிருக்கு, குழந்தை இல்லாமல் இருந்தது சரி பண்ணியிருக்கு அப்படின்னு கேள்விப்படும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அக்காவுக்கு நல் வாழ்த்துக்கள். சுகப்பிரசவம் நடக்கட்டும்.
மதிப்பிற்குரிய vikkravandi ravichandran ஐயா அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். நான் வெள்ளகோவிலிருந்து சந்திரசேகரன் பேசுகிறேன். கேள்வி பதில் நிகழ்ச்சிக்காக ஒரு கேள்வி என்னிடமிருந்து. செயற்கை தொழில்நுட்ப நுண்ணறிவு இப்போது எல்லா துறைகளிலும் நுழைந்திருக்கிறது. எல்லா துறைகளிலும் அதன் மூலமாக சில தாக்கங்கள் ஏற்படுத்தி கொண்டே இருக்கின்றன. நான் புகைப்படக்கலைத்துறையைச் சேர்ந்தவன். எங்களுடைய துறையிலும் அது மிகுந்த மாறுதலை உண்டு பண்ணியிருக்கிறது. எனவே இந்த செயற்கை தொழில்நுட்ப அறிவு பிற்காலத்தில் நம்முடைய நம்முடைய சமுதாயத்தில் உள்ளே எல்லா துறைகளிலும் நுழைவதால் மனிதர்களுக்கு வேலைவாய்ப்பு இழப்பு ஏற்படுமா? அதன் மூலமாக சமூகத்தில் அதன் தாக்கம் எப்படி இருக்கும் என்று சித்தரையா மூலம் தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாற்றம் ஒன்றே மாறாததுன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த உலகத்தில் ஏதாவது ஒன்று மாற்றம் மாற்றம் வந்து கொண்டே இருக்கும்ன்றது தான் அர்த்தம். பொதுவாக இந்த மாற்றங்களை நீங்கள் ஏற்று சமுதாயத்தில் நிகழும் மாற்றங்களை நீங்கள் ஏற்றுக்கொண்டாலும் கொள்ளாவிட்டாலும் அந்த மாற்றங்கள் காலப்போக்கில் உங்களையும் மாற்றிவிடும் அப்படின்னு ஒரு கருத்து உண்டு.
அந்த அடிப்படையில் தான் செயற்கை தொழில்நுட்பம் அப்படின்றது வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே வருது. சித்தரையா கிட்ட கேட்கும்போது என்ன சொன்னார், இது பிரம்மாண்டமான வளர்ச்சி அடையும், ஒரு காலத்தில் நன்மையும் உண்டு தீமையும் உண்டாகும் அப்படின்னாரு. ஒரு டூப்ளிகேட் எது, போலி எது, அசல் எதுன்னு கண்டுபிடிக்க முடியாதபடி இந்த செயற்கை தொழில்நுட்பத்தில் வளர்ச்சி அடையும். அதை கொண்டு பொருட்கள் வந்து ஏமாற்றுவதற்கான வாய்ப்பு, பொருட்களை உருவாக்கி ஏமாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னார். வேலை இழப்புன்றது கொஞ்சம்தான் நிகழும், ஒரு பெரிய அளவுக்கு இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவங்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.